வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். கமலா நிர்வாக குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் சின்மயன் வைத்தியநாதன் பிறந்தநாள் விழா. காங்கிரஸ் பிரமுகர்கள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், பொதுமக்கள் நேரில் வாழ்த்து. பனிரெண்டாம் தேதி இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார் முதலமைச்சர் ரங்கசாமி. தலைமை செயலரின் அதிகார துஷ்பிரயோகம் தொடர்ந்தால் புதுச்சேரியில் மக்கள் புரட்சி வெடிக்கும், எதிர்க்கட்சி தலைவர் சிவா எச்சரிக்கை. புதுச்சேரியில் வரும் பனிரெண்டாம் தேதி வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் அவர்களின் மகனும் கமலா நிர்வாக குழுமத்தின் நிர்வாக இயக்குநருமான சின்மயன் வைத்தியநாதன் பிறந்தநாளை முன்னிட்டு காங்கிரஸ் பிரமுகர்கள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், பொதுமக்கள் நேரில் சென்று பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் அவர்களின் மகனும் கமலா குழுமத்தின் நிர்வாக இயக்குநருமான சின்மயன் வைத்தியநாதன் அவர்களின் பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், பொதுமக்கள், இளைஞர்கள் அனைவரும் அவரை நேரில் சந்தித்து கேக் வெட்டியும் பிரம்மாண்ட மாலை அணிவித்தும் பொன்னாடை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
புதுச்சேரி சட்டமன்றத்தை முற்றுகையிட்ட நகராட்சி வாரிசுதாரர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
புதுச்சேரி நகராட்சி வாரிசுதாரர்கள் நூற்றி இருபத்தி மூன்று பேருக்கு கருணை அடிப்படையில் உடனடியாக பணி வழங்க கோரி சட்டமன்ற வாயில் முன்பாக பெரும் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. வாக்குறுதியை நிறைவேற்ற முதலமைச்சர் அளித்த வாக்குறுதியின்படி தங்களுக்கு உடனடியாக பணியாணை வழங்க வேண்டும் என போராட்டக்காரர்கள் முழக்கங்களை எழுப்பினர். தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வருவதற்கு முன்பே இந்த பணி நியமனங்களை முடிக்க வேண்டும் என்பதில் வாரிசுதாரர்கள் உறுதியாக உள்ளனர். வாரிசுதாரர் நலச்சங்கத்தை சேர்ந்த சத்தியன் மற்றும் பிரபு தலைமையில் நூற்றுக்கணக்கானோர் திரண்டதால் அந்த பகுதியில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டது. எங்கள் வாழ்வாதாரத்திற்காக நீண்ட நாட்களாக காத்திருக்கிறோம், அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்ட களத்தில் இருந்தவர்கள் வலியுறுத்தினர். காவல்துறையினருக்கும் வாரிசுதாரர்களுக்கும் இடையே பெரும் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட காரணத்தினால் அவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
புதுச்சேரியில் வருகின்ற பனிரெண்டாம் தேதி வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம் தெரிவித்துள்ளார்.
தொழிலாளர் சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் நாளை மறுநாள் தொழிலாளர் வேலைநிறுத்த போராட்டம் நடக்கிறது. இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் மத்திய தொழிற்சங்கங்கள், வங்கி ஊழியர்கள், சுரங்க தொழிலாளர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், பாதுகாப்பு தளவாட தொழிலாளர்கள் என பல்வேறு தொழிற்சங்கத்தினர் பங்கேற்கின்றனர். புதுச்சேரியிலும் நாளை மறுநாள் வேலைநிறுத்த போராட்டம் நடக்கிறது. இதுகுறித்து இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம் செய்தியாளர்களிடம் பேசுகையில், நாளை மறுநாள் நடைபெறும் வேலைநிறுத்த போராட்டத்தில் நாடு முழுவதும் முப்பது கோடி தொழிலாளர்கள் பங்கேற்கின்றனர். புதுவையின் மக்கள் தொகையில் சுமார் ஐந்து லட்சம் பேர் அமைப்பு சாரா தொழிலாளர்கள்தான். புதுவையில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான சமூக பாதுகாப்பு சட்டம் அமல்படுத்தவில்லை. என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசு தொழிலாளர்களுக்கு விரோதமாக செயல்படுகிறது. பாஜக தேர்தல் அறிக்கையில் ஒப்பந்த ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என அறிவித்திருந்தனர். ஆனால் ஒப்பந்த ஆசிரியர்கள், நர்சுகள், ஆஷா பணியாளர்கள், பொதுப்பணித்துறை ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரி தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். அவர்களின் ஊதியத்தை உயர்த்தியது சாதனை அல்ல. தொழிலாளர்கள் உரிமையை பாதுகாக்க வேண்டிய தொழிலாளர் துறையில் முழு நேர ஆணையர் இல்லை. இதையெல்லாம் கண்டித்து நாளை மறுநாள் வேலைநிறுத்த போராட்டம் நடக்கிறது. வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்கும் தொழிற்சங்கத்தினர் பேருந்து, ஆட்டோ, டெம்போ வாகனங்களை இயக்க மாட்டார்கள், பணிக்கு செல்ல மாட்டார்கள், தொழிற்பேட்டைகள் இயங்காது. இந்த போராட்டத்திற்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் முழு ஆதரவு தெரிவித்துள்ளது. போராட்டத்தையொட்டி புதுவை பேருந்து நிலையம், திருக்கனூர், வில்லியனூர், பாகூர், சேதராப்பட்டு, நெட்டப்பாக்கம், அரியாங்குப்பம், காரைக்கால் உட்பட ஒன்பது மையங்களில் மறியல் நடைபெறுகிறது. இந்த போராட்டத்தில் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைதாவார்கள். போராட்டத்தில் காங்கிரஸ், திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார்.
விதிகளுக்கு புறம்பாக குறைந்த இடைவெளியில் இயங்கும் மூன்று சுங்கச்சாவடிகளை உடனடியாக அகற்றக் கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட வந்த அனைத்து வாகன உரிமையாளர்கள் ஓட்டுநர்கள் சங்கம் மற்றும் சமூக அமைப்பினரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர்.
விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலை சமீபத்தில் திறக்கப்பட்டது. இந்த சாலையானது சுமார் முப்பது கிலோமீட்டர் வரை புதுச்சேரி வழியாக செல்கிறது. இதில் புதுச்சேரி எல்லை பகுதியான விழுப்புரம் மாவட்டம் கெங்கராம்பாளையத்தில் ஒரு சுங்கச்சாவடியும், அடுத்த இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புதுச்சேரி மாநில சேலியமேடு பகுதியிலும், அதேபோல் புதுச்சேரி திண்டிவனம் சாலை மொரட்டாண்டி பகுதியில் ஒரு சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலை கட்டண விதியின்படி ஒரே திசையில் செல்லும் தேசிய நெடுஞ்சாலை இரண்டு சுங்கச்சாவடிகள் இடையே குறைந்தபட்சம் அறுபது கிலோமீட்டர் இடைவெளி இருக்க வேண்டும். ஆனால் புதுச்சேரியை சுற்றியுள்ள இந்த மூன்று சுங்கச்சாவடிகளும் மிக குறைந்த இடைவெளியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ளது என்றும், இதனால் புதுச்சேரி வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர் என கூறி தொடர்ந்து பல்வேறு தரப்பினர் சுங்கச்சாவடி அருகே அவ்வப்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதனிடையே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட சுங்கச்சாவடிகளை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதுச்சேரி மாநில அனைத்து மோட்டார் வாகன உரிமையாளர்கள் ஓட்டுநர்கள் சங்கம் மற்றும் சமூக அமைப்புகளை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் வழுதாவூர் சாலையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட சென்றபோது காவல்துறையினர் தடுப்புகள் அமைத்து அவர்களை தடுத்தனர். இதனால் முற்றுகையிட வந்தவர்கள் கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சின்னஞ்சிறு புதுச்சேரி இத்தனை டோல்கேட்.
காரைக்காலுக்கு வருகின்ற பதினான்காம் தேதி வருகை தரும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா காரைக்காலில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார் என்று சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஆறாவது கூட்டம் மூன்றாவது முறையாக பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு சட்டப்பேரவை கூடத்தில் கூடுகிறது. அன்றைய தினம் இடைக்கால பட்ஜெட்டை முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்கிறார். இதனையொட்டி சட்டமன்ற அரங்கினை சபாநாயகர் செல்வம் நேரில் சென்று ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பனிரெண்டாம் தேதி கூடும் சட்டமன்ற கூட்டத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்வதாக கூறினார். வரும் பதினான்காம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா காரைக்கால் வருகிறார்.
திருச்சியிலிருந்து காரைக்காலுக்கு ஹெலிகாப்டர் மூலம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வருகிறார். காரைக்கால் சந்தை திடலில் பாஜக பொதுக்கூட்டத்தில் காலை பதினொன்று முப்பது மணிக்கு உரையாற்றுகிறார். அதன் பிறகு தனியார் விடுதியில் பாஜக நிர்வாகிகளின் கூட்டம் நடக்கிறது. மாலை நான்கு முப்பது மணிக்கு ஹெலிகாப்டர் மூலம் திருச்சி செல்கிறார் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்தார்.
மத்திய பாஜக அரசை கண்டித்து புதுச்சேரியில் அகில இந்திய கிறிஸ்தவ முன்னேற்றக் கழகம் சார்பாக சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
நாடு முழுவதும் தொடர்ந்து கிறிஸ்தவர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலுக்கு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் துணை போவதாக பாஜக அரசு மீது அகில இந்திய கிறிஸ்தவ முன்னேற்றக் கழகம் குற்றம் சாட்டி புதுச்சேரி சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள், கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாநில நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன உரையாற்றினர்.
கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மதவாத கும்பலை கண்டிக்கின்றோம்.
மதவாத கும்பலை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திருச்சபையை இடிப்பவர்களை
திருச்சபையை இடிப்பவர்களை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
திருச்சபைகளை இடிக்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம்.
போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டி லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் டிஐஜியிடம் மனு அளித்தார்.
புதுச்சேரியில் நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வரும் நிலையில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த பல்வேறு முக்கிய சாலைகளை ஒரு வழி பாதையாக மாற்ற வேண்டும், சாலைகளின் நடுவே நிரந்தர தடுப்புகள் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை நடைமுறைப்படுத்த கோரி லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் Jose Charles Martin Puducherry D I G சத்யசுந்தரத்தை காவல்துறை தலைமையகத்தில் நேரில் சந்தித்து மனு அளித்தார். பொதுமக்களிடமிருந்து போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த வேண்டும் என கோரி லட்சிய ஜனநாயக கட்சி மற்றும் தேசிய மக்கள் மன்றத்திற்கு பல்வேறு கடிதங்கள் வந்த நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
துத்திப்பட்டில் லாரி உரிமையாளர் வீட்டில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகை மற்றும் பணத்தை திருடி சென்ற மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி துத்திப்பட்டு மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் விஜயகாந்த். இவர் சொந்தமாக லாரி வைத்து ஓட்டி வருகிறார். இவரது தந்தை கலியமூர்த்திக்கு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டது. எனவே அவரை குடும்பத்தினர் சிகிச்சைக்காக கதிர்காமம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுமதித்தனர். அங்கு அவர் உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் விஜயகாந்த் தனது தந்தையின் மருத்துவ செலவிற்காக பணம் எடுக்க வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது வீட்டின் அலமாரியை திறந்து பார்த்தபோது அதில் வைத்திருந்த ஏழரை பவுன் நகை மற்றும் எண்பதாயிரம் ரூபாய் பணத்தை காணவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் வீடு முழுவதும் தேடி பார்த்தார், கிடைக்கவில்லை. விஜயகாந்த் குடும்பத்தினர் வழக்கமாக வெளியே செல்லும் போது வீட்டின் முன்பு உள்ள மேட்டின் அடியில் வீட்டு சாவியை வைத்துவிட்டு செல்வது வழக்கம். இதை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் யாரோ சாவியை எடுத்து வீட்டை திறந்து நகை, பணம் திருடி சென்றது தெரிய வந்தது. அவற்றின் மதிப்பு பத்து லட்சம் ரூபாய் இருக்கும் என கூறப்படுகிறது. இதுகுறித்து அவர் சேதராப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து மர்ம நபர்களை அடையாளம் காணும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வில்லியனூர் தொகுதியில் சுகாதார பிரச்சினைகள் குறித்து லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஆய்வு மேற்கொண்டார்.
புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஆத்து வாய்க்கால்பட்டு கிராமத்தில் நிலவி வரும் மோசமான சுகாதார சூழ்நிலை குறித்து தகவல் அறிந்த லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது அப்பகுதி முழுவதும் குப்பைகள் தேக்கம், கால்வாய்கள் அடைப்பு, கொசு தொல்லை மற்றும் துர்நாற்றம் காரணமாக பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருவது கண்டறியப்பட்டது. நீண்ட நாட்களாக இந்த பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வரும் மக்கள் உடனடி நடவடிக்கை எடுத்து பகுதியை சுகாதார ரீதியாக மேம்படுத்த வேண்டும் என தலைவரிடம் கோரிக்கை வைத்தனர். இதற்கு பதிலளித்த லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் உடனடியாக எடுத்துரைத்து இப்பகுதிக்கான நிரந்தர தீர்வுகளுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்களிடம் உறுதியளித்தார். இந்த ஆய்வின் போது கட்சி நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதி மக்கள் பலர் கலந்து கொண்டனர். லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் ரமேஷ் உடனிருந்தார்.
தலைமை செயலரின் அதிகார துஷ்பிரயோகம் தொடர்ந்தால் புதுச்சேரியில் மக்கள் புரட்சி வெடிக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
புதுச்சேரி பள்ளி கல்வித்துறையில் பணியாற்றும் இருநூற்று தொண்ணூத்தி இரண்டு ஒப்பந்த கௌரவ விரிவுரையாளர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், பால சேவிகாக்கள் பணி நிரந்தரம் கோரி தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கல்வித்துறை முற்றுகை, மறியல், சிறை நிரப்பும் போராட்டத்தை அவர்கள் நடத்தினர். இந்த நிலையில் அமைச்சரவையில் ஓராண்டு பணி நீட்டிப்பு செய்ய மட்டும் அதிகாரிகள் ஒப்புக்கொண்டதாக தெரியவந்தது. இதனால் பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி புதுச்சேரி சட்டசபை அருகே ஆம்பூர் சாலையில் இரண்டு நாள் தொடர் தர்ணா போராட்டத்தை அவர்கள் தொடங்கினர். போராட்டத்தை அரசு ஊழியர் சங்க கூட்டமைப்பு கௌரவ தலைவர் சேஷாசலம் தொடங்கி வைத்தார். கூட்டமைப்பு தலைவர் பாலகுமார், ஒருங்கிணைப்பு குழு பொற்செழியன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு ஆதரவாக பேசினார். அப்போது பணி நிரந்தரம் கோரிய ஆசிரியர்களின் போராட்டம் உறுதியாக இருக்க வேண்டும். தேர்தலை காரணம் காட்டி ஆறு மாத காலத்திற்கு ஒப்பந்தத்தை அரசு நீட்டித்து ஆசிரியர்களையும் எதிர்க்கட்சிகளையும் ஏமாற்றும் அமைச்சரவை எடுக்கும் முடிவுக்கு தலைமைச் செயலர் முட்டுக்கட்டை போடுவதால் தான் இது போன்ற போராட்டங்கள் தொடர்கிறது. இது நல்ல போக்கு அல்ல. ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் வாக்குறுதி, சட்டமன்றத்தில் அளித்த உறுதிமொழி எல்லாம் காற்றில் பறக்கவிடப்பட்டுள்ளது. சட்டமன்றத்தில் அறிவிக்கும் திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட சட்டமன்ற உறுதிமொழி குழு கலைக்கப்பட்டுள்ளது. பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஏழை எளிய நடுத்தர மாணவர்களுக்கு பாடம் எடுத்து வரும் ஆசிரியர்கள் இளமையை இழந்து போராடுகிறார்கள். இந்த போராட்டத்தை புதுச்சேரியின் பொது போராட்டமாக கொண்டு செல்லாமல் முடிவுக்கு கொண்டு வந்து அவர்களை அரசு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அதிகார துஷ்பிரயோகத்தை தலைமை செயலர் தொடர்ந்து செய்தால் மக்கள் புரட்சி வெடிக்கும். இப்போராட்டத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி, துணை அமைப்பாளர் தைரியநாதன், பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன், தொகுதி செயலாளர் சக்திவேல், வடிவேல் மற்றும் ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர். நாளையும் இந்த தொடர் போராட்டம் நடத்தப்பட உள்ளது.
கொரோனா ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பிரதமர் வருகையின் பொழுது கருப்பு ஆடை அணிந்து போராட்டத்தில் ஈடுபட போவதாக தேசிய மக்கள் முன்னணி கட்சி மற்றும் செவிலியர்கள் ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் முன்னணி கட்சி மற்றும் செவிலியர்கள் சார்பாக தமிழ்ச்சங்க வளாகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கட்சியின் நிறுவனர் சுவாமிநாதன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் செவிலியர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சுவாமிநாதன், உலகமே அச்சத்தில் நடுங்கிய கொரோனா காலத்தில் உயிருக்கு அஞ்சாமல் மருத்துவமனைகளில் பணியாற்றிய ஒப்பந்த செவிலியர்கள், லேப் டெக்னீஷியன்கள் மற்றும் எக்ஸ்ரே டெக்னீஷியன்களை தற்பொழுது புதுச்சேரி அரசு பணியிலிருந்து நீக்கியுள்ளது கண்டிக்கத்தக்கது. முறையான தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர்களை புறவாசல் நியமனம் என கூறி ஒதுக்குவது இவர்களுக்கு செய்யும் துரோகமாகும். நூறு நாட்களுக்கு மேல் பணியாற்றிய ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்கள் பல்வேறு வழக்குகளில் தீர்ப்பளித்துள்ளன. அண்டை மாநிலமான தமிழகம் உள்ளிட்ட பல மாநிலங்கள் இவர்களை பணி நிரந்தரம் செய்துள்ளன. ஆனால் புதுச்சேரி அரசு நிதி நிலையை காரணம் காட்டி இவர்களை தெருவில் நிறுத்தியுள்ளது. மத்திய அரசின் பரிந்துரையின்படி சுகாதாரத்துறையில் உள்ள காலி பணியிடங்களை இந்த ஊழியர்களை கொண்டு நிரப்ப வேண்டும். இந்த நியாயமான கோரிக்கையை வலியுறுத்தி பாரத பிரதமர் அவர்கள் புதுச்சேரிக்கு வருகை தரும் நாளில் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் நாங்கள் அனைவரும் கருப்பு நிற ஆடை அணிந்து எங்களது பலத்த எதிர்ப்பை பதிவு செய்வோம். இந்த சந்திப்பின் போது பாதிக்கப்பட்ட கொரோனா கால ஊழியர்கள் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
சொந்த ஊருக்குள் நுழைய பெண் ஒருவருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் வீராம்பட்டினம் பஞ்சாயத்து தலைவரின் அராஜகத்தை கண்டித்து வழக்கறிஞர் லெனின் புகார் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி வீராம்பட்டினம் மீனவ கிராமத்தை சேர்ந்த பிரியங்கா என்கிற பெண் தனது சொந்த ஊருக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதை கண்டித்தும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிட்டு ஊர் மக்கள் முன்னிலையில் அவதூறு பரப்பிய பஞ்சாயத்து தலைவர் விஸ்வநாதன் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் வழக்கறிஞர் லெனின் செய்தியாளர்களை சந்தித்தார். வீராம்பட்டினத்தில் பிறந்து வளர்ந்த பிரியங்கா பூம்புகாரை சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்திருந்தார். அவரது கணவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால் பிரியங்கா தனது சொந்த ஊரான வீராம்பட்டினத்திற்கு திரும்பியுள்ளார். அப்போது தன்னை தானே பஞ்சாயத்து தலைவர் என்று கூறிக்கொள்ளும் விஸ்வநாதன் என்பவர் பிரியங்காவை ஊருக்குள் அனுமதிக்க மறுத்துள்ளார். இது தொடர்பாக கடந்த மாதம் பனிரெண்டாம் தேதியன்று ஊர் முழுவதும் ஒலிபெருக்கி மூலம் பிரியங்காவின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து அவதூறாக பிரச்சாரம் செய்துள்ளார். தனிப்பட்ட விவகாரங்களில் பஞ்சாயத்துகள் தலையிடக்கூடாது என்ற உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மீறி கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதியன்று சுமார் எழுநூறு பேர் முன்னிலையில் பிரியங்காவின் வாழ்க்கையை விசாரிக்கப் போவதாக விஸ்வநாதன் அறிவித்துள்ளார். பொதுமக்களின் அறிவுரைகளையும் மீறி அவர் இவ்வாறு செயல்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு பின்னால் பெரும் பணபலம் இருப்பதாக வழக்கறிஞர் லெனின் குற்றம் சாட்டியுள்ளார். பூம்புகார் கிராமத்தில் தடை செய்யப்பட்ட சுருக்கு வலையை பயன்படுத்தி சட்டவிரோதமாக பல கோடி ரூபாய் வருமானம் ஈட்டப்படுவதாகவும் இதில் ஒரு பங்கு விஸ்வநாதனுக்கு செல்வதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே பூம்புகார் தரப்பினருக்கு ஆதரவாக செயல்பட்டு சொந்த ஊர் பெண்ணை பழிவாங்கும் நோக்கில் அவர் செயல்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முதலமைச்சர், ஆளுநர் மற்றும் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதற்கிடையே கடந்த ஒன்றாம் தேதி பிரியங்கா மற்றும் அவரது தரப்பினர் கடுமையாக தாக்கப்பட்டனர். இதுகுறித்து புகார் எண் நூறை அழைத்து புகார் அளித்தும் அரியாங்குப்பம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்ய தயங்கியுள்ளனர். தற்போது இந்த விவகாரம் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய வழக்கறிஞர் லெனின், நீதிபதி அவர்களிடம் அனைத்து ஆதாரங்களையும் தெளிவாக சமர்ப்பித்துள்ளோம். காவல்துறையின் பதிலுக்காக காத்திருக்கிறோம். பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு சாதகமான நல்ல நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம் என தெரிவித்தார்.
புதுச்சேரியில் காதலர் தினத்தை முன்னிட்டு விதிகளுக்கு எதிராக ஆஃபர் அறிவித்த தனியார் மதுபான கடையில் கலால் துறையினர் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர்.
புதுச்சேரி மாநிலம் சுற்றுலா தலத்தில் முதன்மையானதாக விளங்குவதால் தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்கின்றனர். மேலும் தொடர் விடுமுறை பண்டிகை காலங்களில் எண்ணற்ற சுற்றுலா பயணிகள் புதுச்சேரியில் குவிந்து வருகின்றனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டை தொடர்ந்து பொங்கல் பண்டிகை முடிந்துள்ளது. அதற்குள்ளாக இந்த மாதம் காதலர் தினம் வரவுள்ளது. இதனை கொண்டாடும் வகையில் நட்சத்திர விடுதிகளில் ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் பிரான்ஸ் போன்ற வெளிநாடுகளின் மதுபானங்கள் குறைந்த விலையில் தரமானதாக கிடைப்பதால் பல்வேறு நாடுகள், மாநிலங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் வந்து விடுதியில் தங்கி மது அருந்திவிட்டு செல்கின்றனர். இதனால் மதுபான கடைகளுக்கிடையே பல்வேறு போட்டிகள் நிலவி வருகிறது. ஒரு மதுபான கடை உள்ள இடத்தின் அருகிலேயே மற்றொரு மதுபான கடை திறக்கின்றனர். தற்போது காதலர் தினத்தை முன்னிட்டு காதலர்களை வரவேற்கும் விதமாக சில மதுபான கடைகளில் புதிய ஆஃபர்களை கடை நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து தகவல் அறிந்த கலால்துறை தாசில்தார் ராஜேஷ் கண்ணா இரவு திடீரென புதிய ஆஃபரை அறிவித்த கருவடிக்கோப்பம் பகுதியில் உள்ள தனியார் மதுபான கடைகளில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது ஒன்று வாங்கினால் மற்றொன்று இலவசம் என ஆஃபர் விலையில் மதுபானங்கள் விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. இது கலால் விதிகளுக்கு எதிரானது எனவும் மதுபானங்களை ஆஃபர் விலையில் கொடுக்கக்கூடாது எனவும் அவ்வாறு கொடுத்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என கடை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார். மேலும் அந்த கடைக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் வழங்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் கடை நிர்வாகம் தாங்கள் அறிவித்த ஆஃபர்களை வாபஸ் பெற்றது. கலால்துறை அதிகாரிகளின் இந்த திடீர் ஆய்வால் மதுபான கடை உரிமையாளர்கள் கலக்கம் அடைந்துள்ளனர்.
புதுச்சேரி ஒப்பந்த ஆசிரியர்கள் போராட்டம் இருபத்தி ஒன்றாவது நாளை எட்டியது. தேசிய தலைவர்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் நேரில் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர்.
புதுச்சேரியில் பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒப்பந்த ஆசிரியர்கள் மேற்கொண்டு வரும் காத்திருப்பு போராட்டம் இருபத்தி ஓராவது நாளை எட்டியுள்ளது. நாளுக்கு நாள் வலுப்பெற்று வரும் இந்த போராட்டத்திற்கு தற்பொழுது தேசிய அளவிலான ஆதரவும் பெருகி வருகிறது. இன்றைய போராட்ட களத்தில் ஆந்திர மாநிலத்திலிருந்து வருகை தந்த அனைத்திந்திய ஆசிரியர் சங்கத்தின் தேசிய தலைவர் கட்டி நரசிம்ம ரெட்டி நேரில் கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு தனது ஆதரவை தெரிவித்தார். அப்போது அவர் பேசுகையில், ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கைகளை அரசு இனியும் அலட்சியப்படுத்தக்கூடாது, பணி பாதுகாப்பை உறுதி செய்வது அரசின் கடமை என வலியுறுத்தினார். ஆசிரியர்களின் இந்த போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தனது ஆதரவை தெரிவித்துள்ளது. போராட்ட களத்திற்கு வருகை தந்த விடுதலை சிறுத்தை கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் பாவாணன் ஆசிரியர்களின் போராட்டத்தை பாராட்டி வாழ்த்தி பேசினார். விளிம்பு நிலையில் இருக்கும் ஒப்பந்த ஆசிரியர்களின் வாழ்வாதாரத்தை அரசு உடனடியாக உறுதி செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். கடந்த பல ஆண்டுகளாக பணிபுரியும் இருநூற்று தொண்ணூத்தி இரண்டு ஒப்பந்த ஆசிரியர்களை எவ்வித நிபந்தனையும் இன்றி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அரசு முன்னதாக அளித்த வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இருபத்தி ஓரு நாட்களாக தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தினால் புதுச்சேரி அரசுக்கு அழுத்தம் அதிகரித்துள்ளது. வெளிமாநில தலைவர்களின் வருகையும் உள்ளூர் அரசியல் கட்சிகளின் ஆதரவும் இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றுள்ளது.
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான மேம்பாட்டு பணிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு மற்றும் we Manaveli கிராமங்களில் வசிக்கும் மக்கள் தங்கள் பகுதியில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து சுகாதாரமான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டத்தின் குடிநீர் பிரிவு மூலம் தலா பதினோரு லட்சம் என மொத்தம் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் இரண்டு கிராமங்களில் உள்ள நீர் உந்து நிலைய வளாகத்தில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணி வில்லியனூர் வசந்தம் நகர் விரிவாக்கம் பகுதி மற்றும் திருகாமீஸ்வரர் நகர் விரிவாக்கம் பகுதியில் உள்ள அருணாச்சலம் நகர் பகுதியில் பதிமூன்று லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் செலவில் புதிய சாலை அமைக்கும் பணி வில்லியனூர் தில்லை நகர் விஐபி கார்டன் பகுதியில் உள்ள குறுக்கு தெருக்களுக்கு எட்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் செலவில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி என மொத்தம் முப்பத்தி ஐந்து லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் மதிப்பிலான மேம்பாட்டு பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய மேம்பாட்டு பணிகளை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் பதினாறு பயனாளிகளுக்கு ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் தொடர் நோய் நிதி உதவிக்கான அடையாள அட்டையை பயனாளிகளிடம் வழங்கினார். இதில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் பக்தவச்சலம், உதவி பொறியாளர் பீனா ராணி, கொம்யூன் பஞ்சாயத்து உதவி பொறியாளர் சத்யநாராயணா, குடிநீர் பிரிவு இளநிலை பொறியாளர் திருவேங்கடம், ஊர் முக்கியஸ்தர்கள் ஒதியம்பட்டு குலசேகரன், பரிமள ரங்கன், சொக்கலிங்கம், முருகையன், மாரிமுத்து, பாலு, ரவி, விநாயகம், ஆனந்த், நாகமுத்து, செல்வம், we Manaveli Dharmaraj, Sabapathi, Kaliyaperumal, Balaguru, Vasu, Velmurugan, Lakshmanan, Ramesh, Anandaraman, Loganathan, Radhakrishnan, Jeeva, Rajendran, Boopalan, Thillainagar Selvam, Mukundan, Prem, Thirumalai, Murugan, Saravanan, Muthukumar, James, Thambidurai, Ilango, Anand Babu, Vasantham Nagar Lakshmanan, Palanivel, Vijayabaskar, Sudarshan, Rajendran, Karthikeyan, Ganapathi, Arunagiri, Jayavel, Sivakumar, Thangaraj, Srikanth, Murthy, Rajeshkumar மற்றும் திமுக தொகுதி செயலாளர்கள் மணிகண்டன், இளஞ்செழிய பாண்டியன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், சிறுபான்மையினர் அணி அமைப்பாளர் முகமது ஹாலித், தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் அங்காளன், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி, தொகுதி துணை செயலாளர் ஜெகன்மோகன், பொருளாளர் கந்தசாமி, செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணி, கிளைக்கழக நிர்வாகிகள் ராஜ், சபரிநாதன், ஜனா, முருகன், அருள்மணி, ராஜேந்திரன், முருகையன், மணி, கோவிந்தராஜ், கமல் பாஷா, பாலமுருகன், சேகர், ராமஜெயம், வெங்கடேசன், ராஜேஷ், அபிமன்னன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்திரா நகர் தொகுதியில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மகளிர்கள் லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்தனர்.
புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதியைச் சேர்ந்த ஐம்பதிற்கும் மேற்பட்ட மகளிர்கள் லட்சிய ஜனநாயக கட்சியின் மண்டல பொறுப்பாளர் ராபர்ட்டின் ஏற்பாட்டில் கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் முன்னிலையில் கட்சியில் இணைந்தனர். இந்த இணைவு நிகழ்வில் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் புதிய உறுப்பினர்களுக்கு கட்சியின் துண்டு அணிவித்து வரவேற்பு அளித்து வாழ்த்தினார்.
மாற்றுத்திறனாளிகளின் உதவித்தொகையை உயர்த்த கோரி விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மறியல் போராட்டம் நடைபெற்றது.
மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில அளவில் நடைபெற்று வரும் மாபெரும் தொடர் மறியல் போராட்டத்தின் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகம் முன்பு மாற்றுத்திறனாளிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் மாதாந்திர உதவித்தொகையை ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும், கடும் ஊனமுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும், படுத்த படுக்கையாக உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. மேலும் வருவாய்த்துறை மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் உதவித்தொகை வழங்க மனு கொடுத்து காத்திருப்போர் பட்டியலில் உள்ள ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக உதவித்தொகை வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.
இந்த போராட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையேற்றார். மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் முன்னிலை வகித்தார். இதில் நிர்வாகிகள் யுகந்தி, ஐயனார், மும்மூர்த்தி, கௌரி, செல்வி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கமலா நிர்வாக குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் சின்மயன் வைத்தியநாதன் பிறந்தநாள் விழா. காங்கிரஸ் பிரமுகர்கள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், பொதுமக்கள் நேரில் வாழ்த்து. பனிரெண்டாம் தேதி இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார் முதலமைச்சர் ரங்கசாமி. தலைமை செயலரின் அதிகார துஷ்பிரயோகம் தொடர்ந்தால் புதுச்சேரியில் மக்கள் புரட்சி வெடிக்கும். எதிர்க்கட்சி தலைவர் சிவா எச்சரிக்கை. புதுச்சேரியில் வரும் பனிரெண்டாம் தேதி வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.